ராகு கேது தகப்பனார், ராகு கேது இருவரும் சாயா கிரகங்கள் இருவரைப் பற்றியும் பொதுவாகவே சொல்ல வேண்டும். அதாவது ஒருவர் பிறந்தபோது லக்னத்தில் ராகு கேது இவர்களில் யாரிருந்தாலும் ஜாதகர் புத்திர பாக்கியம் உள்ளவர், ஆயுள் விருத்தி இல்லாதவர், செல்வான். ஆனாலும் ஏதேனும் வியாதியால் கஷ்டப்பட்டுக் கொண்டே இருப்பார். இரண்டாவது இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கப் பிறந்தவர் எப்போதும் ஏதோ ஒன்றைப் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டே இருப்பார். அற்ப வித்தையுள்ளவர், நடுத்தர வயதிற்கு மேல் பாக்கியவான் என்று சொல்லக்கூடிய நிலையை அடைவார். தயை கருணை என்பது இல்லாத கடின சித்தமுள்ளவர். சோம்பல் என்பது உடன் பிறந்தது போல் உறவாகும். இரு விவாக பிராப்தியுள்ளவர். மூன்றாவது இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கப் பிறந்தவர் புகழ் மிக்கவர், திடீர் கோபத்திற்கு ஆளாவார், தைரியசாலி, அகால போஜனமுள்ளவர், லக்ஷ்மியின் அருள் பெறும் பாக்கியமும் உண்டு என்று சொல்ல வேண்டும். நான்காவது இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கப் பிறந்தவர் இரண்டு மனைவியர் பாக்கியமுண்டு, சேவக விருத்தியுள்ளவர், பொன் பூஷண பாக்கியமுள்ளவர். ஐந்தாவது இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கப் பிறந்தவர் தயவு தாக்ஷண்யமுள்ளவர், முன் சகோதரிகள் உள்ளவர், அற்ப புத்தியுள்ளவர், துன்மார்க்கர் என்று பெயரெடுக்கும் சூழ்நிலையும் ஏற்படும். ஆறாவது இடத்தில் ராகுவோ கேதுவோ இருக்கப் பிறந்தவர் ஸ்திரீ பாக்கியம் அதிகமுள்ளவர், ஸ்திரீகள் மகிழும் வண்ணம் நடந்து கொள்பவர். சில ஸ்திரீகளின் பகையையும் சம்பாதித்துக் கொள்ள வேண்டியதாகவும் ஏற்படும்.